அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழில் வந்து ஒரு சில சொல், அந்த சொல்லை நீங்கள் எப்படி அர்த்தம் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அதே சொல்ல ஒருத்தரை பார்த்து சொல்லும்போது அதுக்கு அர்த்தம் வேறு, அதே சொல்ல இன்னொருத்தரை பார்த்து சொல்லும்போது அதுக்கு அர்த்தம் வேறு. நான் அதுக்கு நிறைய உதாரணங்கள்லாம் என்னுடைய பேச்சில் சொல்லியிருக்கேன். இப்போ நேராக விஷயத்துக்கு வர்றேன். இதை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது யாருன்னு கேட்டால் ஐயா திருக்குறளார் முனிசாமி அப்படிங்கிற பெரியவங்க. அவங்க வந்து ரொம்ப நகைச்சுவையாக பேசுகிறவங்க. அவங்க பேச்சை கேட்டால் மனசில் இருக்கிற மன அழுத்தம் வந்து அப்படியே குறைஞ்சி போயிடும். ஏன்னா சபையில் இருக்கிறவங்க உருண்டு உருண்டு சிரிப்பாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரே கூட நான் ரொம்ப கவலையாக இருக்கேன், கொஞ்சம் பத்து நிமிஷம் நீங்கள் அரை மணி நேரம் பேசுங்க அப்படின்னு சொல்லி அவர் விழுந்து விழுந்து சிரிப்பார். இதெல்லாம் பழைய வீடியோக்களில் இருக்குது, இருக்கட்டும். அவர் என்ன சொன்னார், ஒரு முறை வீட்டு கதவை யாரோ தட்டுறாங்கப்பா. அந்த வீட்டம்மா போய் அந்த கதவை திறக்கிறாங்க. அவர் யார் என்ன அப்படின்னு தெரில, நம்ம வீட்டுக்காரரை தேடி வந்திருக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவரை பார்த்த உடனே என்ன சொல்லுவாங்க, தமிழ் மரபு, யாராவது யாரையாவது பார்த்த உடனே வாங்க அப்படின்ட்டு அந்த அம்மா உள்ளே வந்துடுவாங்க. இப்போ இந்த அம்மா வாங்க அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு அர்த்தம் அவர் எப்படி எடுக்கணும், இதுதான் முக்கியம். வாங்க அப்படின்ட்டு அந்த அம்மா உள்ளே வந்தால் அவன் முன் ரூமோட நின்றுடணும். ரிசப்ஷன், வரவேற்பு அறை, அங்கேயோட அந்த வாங்க முடிஞ்சு போச்சுன்னார். அவனுக்கு வாங்க அங்கேயோட முடிஞ்சு போச்சு. எவ்வளோ அழகு பாருங்க. உறவுக்காரங்களா இருக்கு. இப்போ இந்த அம்மாவுடைய நாத்தனார் ஹஸ்பண்ட் அவங்க வந்திருக்கிறவங்க, அவங்கள பார்த்து வாங்க அப்படின்ட்டு அந்த அம்மா உள்ளே வந்தால் அடுத்த ஸ்டேஜுக்கு அவர் அலவுடு. உள்ளுக்குள்ளே வந்து ஹால், கூடம், அதில் வந்து அவர் உட்காரலாம். புரியுதா? இப்போ வந்திருக்கிறது அவர் மனைவியோடய வந்திருக்கிறாருன்னு வச்சுங்க. இந்த அம்மா அவங்கள பார்த்து வாங்க அப்படின்ட்டு உள்ளே வந்தால் பாருங்க, அவர் ஹாலோட நிறுத்திக்குவார். அந்த லேடிக்கு என்ன உரிமை இருக்குன்னு கேட்டால், இவங்க சொந்தக்காரங்க. கிச்சனுக்கு இந்த அம்மா போகிறாங்க, வந்தவங்களுக்கு ஒரு காப்பி இப்பி கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் உள்ளே போகிறாங்க. இந்த அம்மா உள்ள வரைக்கும் போகலாம். அவங்க போய் அங்கே நின்றுட்டு என்னக்கா நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாலும் இந்த வாங்கங்கிறது முன்பின் தெரியாதவனுக்கு வாசல் வரை, ஏதோ ஒரு வகையில் அறிமுகம் உடையவனுக்கு வரவேற்பு அறை வரை, ஒரு உறவினருக்கு நடுக்கூடம் வரை, அதிலும் பெண்கள் உறவினர்களாக வருகிற போது அவர்களுக்கு சமையல் அறை வரை, சொல் ஒன்றுதான் வாங்க அப்படிங்கிறது. இது மாதிரி நம்ம கொஞ்சம் நுட்பமாக சில விஷயத்தை பார்க்கணும். எதையுமே மொக்கையா அப்படியே உள்ள வாங்கிட்டு எல்லாத்துக்கும் அதே தான் அர்த்தம், எல்லாத்துக்கும் அதே தான் அர்த்தம் அப்படின்லாம் குதிக்கக்கூடாது. இப்போ நான் ஒரு விஷயத்துக்கு வர்றேன். என் மேலே ரொம்ப அன்பு, நட்பு, அக்கறை உள்ளவங்க ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சில பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எப்படின்னா, என்னை பற்றி ஏதாவது ஒரு தப்பாக ஒரு செய்தி இல்லை ஏதோ என்ன நாலு பேர் திட்டுறாப்புல ஏதாவது ஒரு வீடியோ போடணும், அப்படி இல்லைன்னா ஒன்றுமே இல்லைன்னா பொய்யாவாது ஏதாவது ஒன்று இந்த வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு அப்படின்னு அயோக்கியத்தனங்களுக்கு எத்தனை வழிமுறை இருக்குது. இன்றைக்கி எதையுமே கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு உச்சநீதிமன்றமே கைவிரிச்சிருச்சு. அந்த மாதிரி விஷயங்களில் ஏதாவது ஒன்று போட்டு விடணும். இப்போ ரீசெண்டாக ஒன்று போட்டுக்கிறான் பாருங்க. என்ன பண்ணியிருக்கிறான், நான் என்னமோ முதல்வரை அப்படியே கடவுள் அப்படின்னு புகழ்ந்த மாதிரி ஒரு வாசகத்தை போட்டு என் பேரை போட்டு ஃபோட்டோ போட்டு சுற்றி விட்டாங்க. அவங்களுக்கு என்ன நினப்புன்னு கேட்டால், நான் இதை மறுக்க மாட்டேனா. ஏன் மறுக்க மாட்டேன்? அது முதல்வரை பற்றி பெருமையாக இருக்கிற இடம், மறுத்துட்டா எனக்கும் அவருக்கும் இடையில இருக்கிற உறவு கொஞ்சம் சீர்குலைஞ்சு போயிடும். எவ்வளோ நல்ல எண்ணம் பாருங்க. அதனால நான் அதை மறுக்க மாட்டேன்னு நினச்சி பச்சை யோக்கியத்தனத்தை கூச்சம் இல்லாமல் செய்திருக்கிறாங்க. அந்த வார்த்தையெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. உங்களுக்கு இந்த படத்தில் பாருங்க. இப்போ அதை அப்படியே மனசில் வச்சுங்க. ஒரு விஷயம் சொல்கிறேன், தமிழ் இலக்கியம் எப்படிப்பட்ட வாழ்க்கை எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கு அப்படின்னு கேட்டால், நாங்கள் அளவுக்கு மீறி ஒருவரை புகழ வேண்டிய அவசியம் இல்லை. சங்க இலக்கிய புலவன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது. அது மாதிரி தரக்குறைவாக ஒருத்தர் இருந்தால் அவங்கள இகழ வேண்டிய கடமையும் எங்களுக்கு இல்லை. சிறியோரை இகழ்தலும் அதனினும் இளமே. அப்போ அதுக்கு முன்னாடி என்ன? பெரியோரை வியத்தலும் இளமே. நாங்கள் பெரிய ஆளுன்னா ரொம்ப பாராட்ட மாட்டோம், பாராட்டுவோம். ஆனால் அதுக்காக ஓ ஆ இந்திரன் சந்திரன் கடவுள் அந்த மாதிரிலாம் பேசுகிற வழக்கம் எனக்கு ஜென்மத்திலும் கிடையாது. என்னை நல்லா தெரிஞ்சவங்க, பல வருஷமாக என்னுடைய பேச்சை கூர்ந்து கவனித்தவங்க, யூடியூப்பில் பார்த்தவங்க, அவங்களுக்கு தெரியும் புகழ வேண்டிய இடம்னு ஒன்று உண்டு. ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு அவர், ஒரு அவருடைய ஐம்பதாவது விழா இல்லை அவருடைய பிறந்த நாள் விழா, அங்கே போய் உட்காந்து திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அங்கே போகும்போது நம்ம அவங்களுக்கு ஒரு மரபு சார்ந்த ஒரு பாராட்டு, ஒரு புகழ், ஒரு ஒரு அளவு, ஒரு இங்கிதம், ஒரு எல்லை. சரியாக சொல்கிறதுனா பட்டுப்புடவைக்கு ஒரு பார்டர் மாதிரி, நெத்திக்கு ஒரு குங்குமம் மாதிரி, அது அதுக்கு ஒரு அளவு இருக்குது. நெத்தியை விட பெருசாக குங்குமம் வைக்க முடியும்? அது மாதிரி ஒரு அளவு இருக்குது. அப்படி ஒருத்தரை பாராட்டுறதுக்கு ஒரு எல்லை இருக்குது. அந்த எல்லையோட பாராட்டாமல் இருக்க முடியாது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், அவரை நான் வந்து கடவுள் அப்படின்னே சொல்கிற மாதிரி ஒரு வாசகம் கொஞ்சம் அறிவுள்ளவங்க யோசிக்கணும். இதை எனக்கே அனுப்பி நீங்கள் எப்படி பேசலாமா, நீங்கள் எப்படி பேசலாமான்னு கேட்குறதால நான் இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். இல்லாட்டி எனக்கு அது ஒரு பொருட்டே இல்லை. ஒன்று முதல்ல புரிஞ்சுக்கணும், என்ன, புகழ்வது அப்படின்னா சில இடங்கள்ல நியாயமான புகழ்ச்சி அப்படின்னு ஒன்று உண்டு. அந்த எல்லையோடு நிற்கிறது தான் எங்களுடைய கண்ணியமான ஒரு வாழ்க்கை முறை. ஆனால் இப்போ போடுகிற அந்த சின்ன அந்த ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் போடுறது இருக்கு பாருங்க, இதை பற்றிய சயின்ஸ் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு என்ன வேணும்? ரெண்டு ஃபோட்டோ வேணும். எங்க என் ஃபோட்டோ நெட்டில் கிடைக்காதா? எங்கே வேணால் கிடைக்கும் என் ஃபோட்டோ. அப்புறம் முதல்வர் படம், அதுவும் எங்கே வேணாலும் கிடைக்கும். ரெண்டு படத்தை போட்டாங்க. இந்த படத்தை பிரிண்டில் கொண்டு வர்றது கஷ்டமா? இல்லை. அடுத்தாப்புல நாலு வாசகம் போட்டுக்கிறாங்க. இந்த நாலு வாசகம் தமிழில் டைப் பண்ணுறது கஷ்டமா? கஷ்டமே கிடையாது. இப்போ நான் பேசியிருந்தா என்னுடைய பேச்சிலேருந்து அதை எடுத்து போடணுமா இல்லையா? கண்ணியம்னு ஒன்று இருந்தால், நான் தான் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன் அப்படின்னா என்னுடைய குரல், அது கூட இப்போ ஏஐயில் திருட்டுத்தனமாக அயோக்கியத்தனமாக எவ்வளவோ பண்ணுறாங்க. நான் நிஜமாகவே பேசியிருந்தா அந்த பேசின பேச்சை எடுத்து போட்டு சார் நீங்கள் இப்படி பேசலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, எழுத்தில் டைப் பண்ணுறாங்க. இதே மாதிரி ஏற்கனவே ஒரு காரியம் பண்ணாங்க. பார்லிமெண்ட்டில் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் செங்கோல் கொண்டு போய் வச்சார். அதை பற்றி நான் எந்த கருத்துமே சொல்லலை, அது எனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம். ஆனால் வேணும்னே நான் என்னமோ திப்பு சுல்தானை பாராட்டுற மாதிரி ஒரு வார்த்தையை போட்டு ரொம்ப அயோக்கியத்தனமான வஞ்சனையான ஒரு ஏற்பாடு. அதை படிக்கிறவங்களுக்கு ஒரு எரிச்சல் வரும், ஒரு கோபம் வரும், என்ன இந்த ஆள் இப்படி பண்ணுறானே அப்படின்னு ஒரு ஆத்திரம் வரும். அது மாதிரி போட்டு இந்த பக்கம் பிரதமர் படம், இந்த பக்கம் என் படம் போட்டு அந்த செங்கோலையும் நடுவில் போட்டு நான் என்னமோ திப்பு சுல்தானை வந்து ரொம்ப பெருமையாக பேசுகிற மாதிரி ரெண்டு வாசகத்தை போட்டு சுகி சிவன் போட்டாங்க. இது மாதிரி நூறு வாசகத்தை யாரை பற்றி வேணாலும் உற்பத்தி பண்ணலாம். யாரோ ஒருத்தருடைய ஃபோட்டோவை போட்டு ஏதோ ஒரு வாசகத்தை போட்டு ஃபேஸ்புக்கில் போட்டால் அது எப்படி உண்மையாகும்? இந்த அடிப்படை அறிவே சில பேருக்கு இல்லை. இந்த டெக்னாலஜியில் இந்த நாலெட்ஜ் இல்லாத மக்கள்கிட்ட ஒரு தவறான பிரச்சாரத்தை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக முழுக்க முழுக்க சூது எண்ணத்தோடு தவறுதலாக ஒன்று போடுறாங்க. இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். இப்போ நான் முதல்வரை பாராட்டி இருக்கிறேன் இடம் அது வேறு, அப்படியே பேச்சில் இருக்காது, எங்கே வேணாலும் யார் வேணாலும் கேட்கலாம். அதே சமயத்தில் எனக்கும் அவருக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த உறவில் இருக்கிற ஒரு கண்ணியத்துக்கு ஒரு வார்த்தை சொல்கிறேன். ஒரே ஒரு தடவை தனியாக நாங்கள் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடைச்சது. அப்போ நான் ஒரு வார்த்தை, அதாவது ரொம்ப, அதாவது அவர்கள் ஆட்சிக்கு வந்த ஒரு கொஞ்ச நாளில், அப்போ அறநிலையத்துறையினுடைய கோயில் அழைப்புகளில் முன் பக்கத்தில் முதல்வருடைய படம், ஏன்னா அது முன்னாலேருந்து மரபில் இருக்குது, அதற்கு முன்பிருந்த முதல்வர்கள் படம் போடுகிற பழக்கம் இருக்குது. அதனால அதை பின்பற்றி அவருடைய படத்தை முன்னாடி போட்டு பின்னால் சாமி படம் போட்டிருந்தாங்க. இதை மாற்றுங்க அப்படிங்கிறத போய் யாராவது யார்ட்டையா சொல்ல முடியுமா? என்ன நினைப்பாங்க?
நான் தனியாக அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னேன், இது பாருங்கள், இது சரியாக இருக்குமா, இறைவனுடைய படம் தானே முன்னாடி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கலாமா? ஒரே நிமிஷம், ஏன் படமே அங்கே போட வேண்டிய அவசியம் இல்லையே, ஏன் போடுறாங்க, ஸ்டாப் பண்ணு. உடனே எடுத்தார், உதவியாளரை கூப்பிட்டாரு. அதோட அந்த அந்த விஷயம் அப்பயே முடிஞ்சு போச்சு. ஒன்று நீங்கள் நல்லா கவனிக்கணும், இது தவறு என்று அவரிடத்தில் பல பேர் சொல்லுவதற்கு அஞ்சுவார்கள். நான் சொல்ல வேண்டிய நேரத்தில் சொன்னவன். அதை விட இன்னொன்று, அவர்களுடைய நல்லாசியுடன் அப்படின்னு கும்பாபிஷேக பத்திரிகையை போட்டிருந்தாங்க. எங்கள் அமைச்சர்கிட்ட நாங்கள் இதை சொல்லி மாற்றுவதுங்கிற போது அவருக்கு நிறைய தர்ம சங்கடம் இருக்குது. அதனால நான் அந்த தனியாக உட்காந்துருக்கும் போது சொன்னேன், இது பாருங்கள், இந்த மாதிரி நல்லாசியுடன் அப்படின்னு போடுறாங்க, உங்கள் நல்லாட்சியில் அந்த வார்த்தையை மாற்ற சொல்லுங்க அப்படின்னு. உடனே இம்மிடியட்டாக நடந்தது, அடுத்த நிமிடம் அது நடந்தது. எதுக்கு சொல்ல வரேன், ஒரு தவறு இருக்குமானால் அதை சுட்ட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அவர்கள் வருத்தப்படுவார்களே என்று கூட நான் வருத்தப்பட்டது இல்லை. இதுதான் என்னுடைய வாழ்வின் லட்சியம், என் வாழ்வின் அக்கினி. கொஞ்சம் கூட புரியாம நான் என்னமோ அவரை கடவுள்னு பாராட்டின மாதிரி ஒரு வார்த்தையை போட்டு, அதுக்கு அப்புறம் வந்து ஏற்கனவே நீ இந்த மாதிரி அதை பண்ண இதை பண்ணேன்னு அதுக்கு திட்டி கெட்ட வார்த்தைகளை போட்டு, எனக்கு ஃபோனில் கூப்பிட்டு அதுக்கு சத்தம் போட்டு, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா,
யாரோ ஆட்சிக்கு.
வரணும் என்னமோ பண்ணிட்டு போங்களேன், என்ன எதுக்கு அனாவசியமாக தேவையில்லாமல் ஒரு தவறான ஒரு இம்ப்ரெஷனை உண்டு பண்ணுறீங்க? நான் ஏற்கனவே சொன்னேன், முதல்ல வாங்கன்னு ஒரு கதையை ஆரம்பிச்சேன். என்ன தெரியுங்களா, ஒரே சொல்லுக்கு இடத்திற்கு ஏற்ப பொருள் உண்டு. அப்போது புகழுகிற சொல்லுக்கே ஒரு எல்லை இருக்கிற போது நாம் ஒரு புகழ்ச்சி சொல்ல தவறுதலாக பயன்படுத்துவோமா? ஒருவருக்கு கூடுதலான ஒரு வார்த்தையை கொண்டு போய் நம்ம பயன்படுத்துவோமா? இதுக்கு நான் விளக்கம் சொல்ல போனால் எனக்கும் அவருக்கு இடையில ஒரு கசப்பு ஏற்படும்னு ஆசைப்படுறாங்க. எனக்கு எதுவுமே கிடையாது. எனக்கு வெற்றி தோல்வியில் நம்பிக்கை கிடையாது, புகழ் இகழில் நம்பிக்கை கிடையாது. மீண்டும் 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 என்னுடைய நேர்மையோடு விளையாடுகிறார்கள். ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா, இன்னைக்கு மனித குலம் எவ்வளவு அரிச்சு போச்சு தெரியுங்களா? நிஜமாவே ஹண்ட்ரட் பர்சன்ட் சின்சியராக ஒரு தராசு மாதிரி நேர்மையாக ஒருத்தன் இருப்பாங்கிறத எவனாலையுமே நம்ப முடியல. என்னமோ காசு வாங்கியிருப்பான், என்னமோ அதிகமாக புகழ்ந்திருப்பான், என்னமோ நினைக்கிறாங்க. அதெல்லாம் இல்லைன்னு ஒருத்தன் உயிரோடு இருப்பான் அப்படிங்கிற அந்த அறிவே இன்னைக்கு பல பேருக்கு இல்லை. அந்த கலாச்சார வறட்சி தான். என்னது கலாச்சார வறட்சி தான் ரொம்ப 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 வெக்கப்பட வேண்டிய விஷயம். ஒரு நேர்மையான மனுஷன் இருப்பாங்கிறதையே நம்ப மாட்டேங்கிறாங்களே. ஆ இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல முடியும்? அவர்கள் நீங்கள் எவ்வளவு தான் நீங்கள் சொன்னாலும் நான் நல்லது தான் சொல்வேன் என்பதை பற்றி அவர்கள் நன்கு அறிவார்கள். எங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில வந்து யாரும் ஒன்றும் குறுக்க வந்து நின்று ஏதோ முயற்சி எடுத்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் என்னுடைய பேரை கெடுக்கிறதுக்கு இந்த சமய உணர்வுடைய மக்கள் மத்தியில் நான் ரொம்ப மிகையாக அவரை கடவுள்னு புகழ்ந்துட்டேன் அப்படி இப்படின்லாம் பொய் பொய் பொய். என்னங்க அடிப்படை அறமே என்னங்க? பொய்யாமை பொய்யாமையாற்றின் அறம் பெற செய்யாமை செய்யாமை நன்று. சத்தியம் வத சத்தியம் வத. பொய்யே பேசுறவங்க எப்படிங்க மதத்தை காப்பாற்ற முடியும்?
எவனோ ரெண்டு பேரும் மதத்தை காப்பாற்றுறதுக்காக பொய்யாவே சொல்லிக்கிட்டு இருந்தா, நான் சொன்னதை நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் அதுக்கு பொறுப்பேற்றுக்குவேன். சொல்லாததை நீங்கள் போடுறீங்களே, இது எந்த ஒழுக்கத்தோடு சேர்ந்தது? கடவுள் மட்டும்தான் இவங்களை கண்டிக்கணும், தண்டிக்கணும். என்னைக்கு இவங்களுக்கு புத்தி வரும்னு தெரியல. ஒருபோதும் மிகையாக புகழ்ந்து ஒரு காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு எள்ளளவும் கிடையாது. நான் இப்படி பேச மாட்டேன் என்பது உங்கள் எல்லோரையும் விட அவருக்கே நன்கு தெரியும்.